அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அன்னை மகாலட்சுமியின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நவராத்திரி நாளாக அனுசரிக்கப்படுகின்ற முதல் 3 நாட்களாக அன்னை துர்க்கையின் அருளினை முழுமையாக பெறுவதற்கு அன்னையை துதிக்கும் விதமாக ஸ்லோகத்தை நாம் கூறி வழிபாடு செய்யலாம். சிவாய நம. ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்ற இந்த ஸ்லோகத்தை கூறி அன்னையை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நம் அன்னை நமக்கு தைரியத்தையும் துணிவையும் அனைத்தையும் எதிர்கொள்கின்ற தன்னம்பிக்கையும் அனைத்து இன்னல்களிலிருந்து விடுபடவும் நமக்கு அனைவருக்கும் பரிபூர்ணமாக அருள் புரிவாளாக. அன்னையின் அருளானது அனைவருக்கும் அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆத்தும சுத்தி தொடர்ந்து மூன்றாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். மாறி நின்று எனக்கெட கிடந்தனையே எம்மதி இழி மடநெஞ்சே தேறுகின்றேலம் இனி உன்னை சிக்கென சிவனவன் தீரல் தோள்மேல். நீரு நின்றது கண்டனை ஆயினும் நெக்கில இக்காயம் கீறுகின்றேலை கெடுவது உன் பரிசிது கேட்கவும் இல்லேனே, கேட்கவும் இல்லேனே. அறிவு கெட்ட எனது மூட மனதை பகைத்திருந்து என்னை கெடுக்குமாறு என்னுள் உரைகின்றமை ஒத்தாய் உம்மை இனி ஒருபோதும் நம்ப மாட்டோம். தமது திரண்ட தோளின் மீது சிவனார் திருநீறு அணிந்திருந்ததை நீ கண்டாய். அப்படி இருந்தும் உள்ள கசிவு உனக்கு உண்டாகவில்லை, உடல் பாசம் உனக்கு நீங்கவில்லை. அழிந்து பட்டு போவது உன் போக்கு. இதனை கேட்கவும் சகியேனே என்று தன்னை தானே கேட்டுக்கொள்ளும் விதமாக தன் நெஞ்சத்திடம் உரையாடும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. ஆம், அனைத்தினும் மேலாக நிற்பவர், அனைத்திற்கும் முதன்மையாகவும் ஆதாரமாகவும் விளங்கும் நம் இறைவனது அருளானது எப்பொழுதும் அனைவருக்கும் சரிசமமாக அமையும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. ஒரு நாளில் ஓர் முறையாவது நம் ஐயனின் நாமத்தை நம் நாவால் உரைப்போமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.